சுட சுட சோறுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இது சோறுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாய் வந்து அதிகம் காரம் இல்லாதது. காஞ்ச மிளகாயை வந்து நல்லா எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம், உரிக்காமல் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக பூண்டோடைய கலர் மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் வதங்கும் போது பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறம் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயில் ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் வச்சு நல்லா வதக்கணும். கத்திரிக்காயோடைய பச்சை வாசனை முழுமையாக போகணும். கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக மசியணும். இந்த பக்குவத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் கத்திரிக்காயை நல்லா கடாயில் வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா அதோடைய பச்சை வாசனை போயிடும். கத்திரிக்காய் நல்லா முழுமையாக வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம வந்து ஆற வச்ச இந்த மிளகாயை மசாலாவை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து சீரகம், பூண்டு, மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைக்க வேண்டாம். இதில் நம்ம வந்து கத்திரிக்காயை சேர்த்து அரைச்சோம்னா மிளகாய் வந்து அரையாமல் போயிடும். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ மசிஞ்சு சாஃப்டாக இருக்குது. கத்திரிக்காய் சேர்த்துட்டு இதில் வந்து புளி வந்து சேர்க்கணும். புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். புளி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வழுவழுன்னு இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். இதை வந்து ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி வெங்காயம் கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா தாளிச்சுக்கோங்க. இல்லைனா அப்படியே கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக. இன்றைக்கி சூடான சோறில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அமிர்தமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.